பிதாவாகிய தேவனுக்கும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் பிதாவாகிய தேவனை அறிகிற அறிவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் பெருக கடவுது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கன்மலை ஆராதனை மையத்திலிருந்து கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய தேவ சித்தத்தின்படி பாஸ்டர் Pr.Michael ஆகிய அடியேன் இந்த ஒளிப்பதிவின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பரிசுத்தமான மெய்யான சீர்திருத்த சத்திய மார்க்கத்திலிருந்து உங்களோடு தொடர்பு கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாட்களிலே கள்ள ஊழியர்களால், கள்ள போதகங்களால் சத்திய மார்க்கம் தூசிக்கப்பட்டு போயிருக்கின்றது. ஆனாலும் தேவன் அவருடைய அனாதி தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாக, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக, நீதிமான்களாக்கப்பட்ட பரிசுத்தவான்களை கொண்டு ஒரு மெய்யான சீர்திருத்தமான பரிசுத்தமான சத்திய மார்க்கத்தை ஏற்படுத்தி நிலைநிறுத்தி கிரியை செய்து கொண்டு காணப்படுகின்றார். அவ்விதமான சத்திய மார்க்கமாகிய பரிசுத்த மெய்யான சீர்திருத்த சத்திய மார்க்கத்திலிருந்து கன்மலை ஆராதனை மையத்திலிருந்து உங்களை தொடர்பு கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாளிலும் கூட ஒன்று பேதுரு ஒன்று பதிமூன்றிலிருந்து வேத வசனம் இவ்விதமாக சொல்கின்றது. ஆகையால் நீங்கள் உங்கள் மனதின் அறையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபையின் மேல் பூரண நம்பிக்கை உள்ளவர்களாயிருங்கள். மூன்று காரியங்களை இந்த வசனம் நமக்கு வெளிப்படுத்துகின்றது. முதலாவது, மனதின் அறையை கட்டிக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது, இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது நமக்கு ஒரு கிருபையை தர இருக்கிறாராம். அந்த கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு நாம் பூரண நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆம் அன்பானவர்களே, தெளிந்த புத்தி நமக்கு அவசியம். மனதின் அறையை நாம் கட்டிக்கொள்ள வேண்டும். மனதின் அறையை கட்டிக்கொள்வது என்பது நாம் எப்போதும் நம்முடைய தேவனுக்காக பரிசுத்தமாக வாழ்வதற்கு நம்முடைய மனதை எப்போதும் ஆயத்தமாக வைத்திருக்க வேண்டும். முதலாவது அதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக தெளிந்த புத்தி. பரிசுத்தமாக வாழ்வதற்கு எதுவெல்லாம் தடையாக இருக்குதோ அவைகளை விட்டு விலகுவதற்கு நாம் தெளிந்த புத்தியுள்ளவராக இருக்க வேண்டும். மூன்றாவது, எப்போதும் இயேசுவே உம்முடைய வருகையில் என்னை எடுத்துக்கொள்ளுங்க, உம்முடைய வருகையில் என்னை எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி நம்ம ஆண்டவருக்கு முன்பாக உம்மையே நம்பி இருக்கிற ஆண்டவரே, உங்கள் கிருபை எனக்கு வேணும் ஆண்டவரேன்னு சொல்லி நாம் எப்பொழுதும் ஒப்பு கொடுப்பதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த மூன்று காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் எப்போதும் செய்ய பழக வேண்டும் என்று பேதுரு பரிசுத்த அப்போஸ்தலன், சத்திய மார்க்க அப்போஸ்தலன், பரிசுத்த சசி மெய்யான சீர்திருத்த சத்திய மார்க்கத்தின் அப்போஸ்தலனாகிய பேதுரு நமக்கு பரிசுத்த ஆவியானவரால் உணர்த்தப்பட்டு ஏவப்பட்டு எழுதப்பட்ட சத்திய வசனத்தை இன்றைக்கு உங்களோடு கூட பேசுவதில் அடியேன் மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்ம ஒப்பு கொடுப்போமா? கள்ள ஊழியர்களை விட்டு, தூசிக்கப்பட்ட காரியங்களை விட்டு விலகி மனதார சத்தியத்தை நேசிக்க, மனதார சத்தியத்தை பேச, மனதார சத்தியத்தை கைக்கொண்டு வாழ தெய்வ கிருபையை நம்ம நாடுவோம். இன்றைக்கு கேட்ட வசனத்துக்கு முழுவதுமாக ஒப்பு கொடுப்போம். மனதின் அறையை கட்டி கொண்டு இருப்போம். தெளிந்த புத்தியோடு இருப்போம். கர்த்தர் வரும்போது கொடுக்கக்கூடிய அந்த கிருபையின் மேலே நம்ம எப்போதும் பூரண நம்பிக்கையாக இருப்போம். தெய்வம் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து உயர்த்தி பாதுகாப்பாராக. நம்ம ஒப்பு கொடுத்து செபிப்போமா? அன்பின் தகப்பனே, வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் உண்டாக்கினவரே, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும் ஆகிய எங்கள் தேவனே, சத்திய மார்க்கத்தின் பிதாவே, சத்திய மார்க்கத்தின் குமாரனே, சத்திய ஆவியானவருடைய உதவியில் இந்த காலை வேளையில் நாங்கள் கேட்ட இந்த வேத வசனத்தின்படி மெய்யான பரிசுத்த சீர்திருத்த சத்திய மார்க்க வசனமாகிய ஆண்டவரே, மனதின் அறையை கட்டிக்கொள்ள தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருக்க இயேசு கிறிஸ்து வரும்போது அவர் வெளிப்படும் போது எங்களுக்கு கொடுக்கப்பட இருக்கிற அந்த பூரண கிருபையின் மேலே நாங்கள் அந்த கிருபை நித்திய கிருபையின் மேலே நாங்கள் பூரண நம்பிக்கையாக இருக்க எங்கள் மேலே கிருபையாக இருங்க ஆண்டவரே. வசனத்தை கேட்டு இந்த சத்தியத்தை ஒப்பு கொடுக்குற ஒவ்வொரு பிள்ளைங்களுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவரே மெய்யான பரிசுத்த சீர்திருத்த சத்திய மார்க்கத்தின் கிருபைகள், ஆசீர்வாதங்கள், இரக்கங்கள், தயவுகள் உண்டாகட்டும் ஆண்டவரே. நன்மைகள் உண்டாகட்டும், பாக்கியங்கள் உண்டாகட்டும். தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில், ஊழிய வாழ்க்கையில் சத்தியத்தின் ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும், நன்மைகள் உண்டாகட்டும், பாதுகாப்புகள் உண்டாகட்டும். துதிகன மகிமையெல்லாம் கொடுக்குறோம். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், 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 ஆமேன். தெய்வம் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.